Hi, good morning. 12வது வாய்ப்பாடும் 13வது வாய்ப்பாடும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம 14வது வாய்ப்பாடும் 15வது வாய்ப்பாடும் பார்க்கலாம் வாங்க. ஓர் 14 14, ஈ 14 28, மூ 14 42, 44 56, ஐ 14 70, ஆறு 14 84, ஏழு 14 98, எட்டு 14 42, எட்டு 14 112, ஒம்பது 14 126, ஐ 14 140, ஓர் 15 15, ஈ பதினஞ்சா 30, முப்பது ரெண்டா 45, நாற்பது ரெண்டா 60, ஐ பதினஞ்சா 75, ஆ பதினஞ்சா 80, ஆ பதினஞ்சா 90, ஏழு பதினஞ்சா 105, 105, எட்டு பதினஞ்சு 120, ஒம்பது பதினஞ்சு 135, 5 15 150. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.